வேதம் சொல்லுகிறத நான் சொல்லுகிறேன் ஏன் ரத்த பிரியனை கற்றுகிற அருவு இருக்கிறா ரத்த பிரியனை அருவு அருக்குறா அது ரத்த பிரியனால் சீமையை அவனை கழிந்து கொள்றான் ரத்த பிரியனே ரத்த பிரியனே வேலி அழியின் மகனேன்னு சொல்ல ஆரம்பிக்கிறான் இதெல்லாம் நம்ம காலைல பார்த்தோம் சீமையை தாவிதை தூசித்தது பின்பு தாவித சீ சீமையை எப்படி பழி வாங்குற குணத்தில் போய் அவனை சாவடிச்சது யோ எப்படி கொண்டதெல்லாம் நம்ம வாசிக்கிறோம் பார்த்தீங்கன்னா கடைசி நாட்களை விருதாப்பி அணிஞ்சிட்டார் ராஜா படுத்த பெட்ரிடன் படுத்து படிக்க ஆகிட்டார் ஏன் ஆனால் பழி வாங்கத்தில் எனக்கு உரியது முதல்ல எல்லாம் சீமையை பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை கர்த்த தான் அனுமதித்தார் தான் நீ என்னை திட்டுனுன்றது அது பிறகு ஒரு காலக்கட்டம் வருகிற பொழுது அவனை விடாத அவனை வெட்டு குத்துன்றது மகன்கிட்ட நிறைய மயிரோடு அவன் பாதாளத்தில் இறங்கணும் சமாதானத்தோட இறங்க பண்ணாதிரும் என்று சொல்கிறது யோ அப்பயோ அப்படியே பண்ணுன்றது தான் ச சமாச்சாரங்கள்லாம் சாதாரண விஷயம் இல்லை பொல்லாத மனுஷனாக இருக்கான் ஒன்று ராஜாக்கள் ஒன்று ரெண்டு அதிகாரத்திலே தெரிஞ்சிடுது தாவிதருடைய உள்ளான மனுஷனுடைய சுபாவ கிளைகள் ராஜ வஸ்திரம் தரிக்கிற பொழுது அவர் ராஜா அதுக்கப்புறம் சாதாரண வீடுக்குள்ளே அரண்மனையில் போயிட்டு அவர் லுங்கி கட்டுறப்போ அவர் வேறு மாதிரி ஆயிடுறார் முழுக்க மாம்சோம்னு சொல்ல வரேன் நான் பழி வாங்குற எண்ணம் மட்டும் வேணாம் அவன் ஜெயிச்சதை போல தான் தெரியும் தெரியட்டோம் நீங்கள் எதையும் போய் செஞ்சு மாட்டிக்காதீங்க கரைப்படுத்திக்காதீங்க வாழ்க்கையில் நிலையேற்று போயிடாதீங்க வாழ்க்கையில் மென்மேலும் பெலப்பட்டு பெரிய காரங்க நீ கற்றுக்கணும் செய்யணும் ராஜாவே பழி உங்களுக்கு லபியாது அந்தம்மா சொல் அபிகாயில் சொல்து என்ன நீர் ரெண்டு உமக்கு துக்கம் இராது நீர் பழி வாங்கல் இருந்ததுண்டானாலும் துக்கம் இராது மன வராது சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வந்துடும் தாவிதை கொடறன் வெட்டுறேன் குத்துறானோன்னு அவன் மென்டலாகவே ஆயிட்டான் சவுளு வாழ்க்கையில் சரியாகவே இருக்காது நாற்பது வருஷம் ராஜ்ய பாட்டில் ரெண்டு வருஷம் ஒழுங்காக ஆளுகையை செஞ்சார் ராஜா மீதி முப்பத்தெட்டு ஆண்டு காலம் இந்த ஆவியினால் ஏவப்பட்டு வருகிறதும் போகிறதுமாக இருக்கும் அப்போல்லாம் தாவித்து வந்து சுரமண்ணம் வாசிப்பார் அவர் விடுதி ஆவார் அதன் பிறகு அவனை இவனே அந்த மௌனை இந்த மௌனே வெட்டுறேன் குத்துறேன்றது இப்படியே போய் கொண்டு வாழ்க்கை இதுதான் பழி வாங்குதல் கத்திரக்குரியது இது என்ன ஆவினா அந்த பழி வாங்குறது செய்கிறாங்க பாருங்கள் பொல்லாத ஆவி விடுகப்பட தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி வருகப்படும் பர்சுத்தாய் பெற்றவன் பழி வாங்கக்கூடாது பழி வாங்க மாட்டாங்க அப்படி பழி வாங்கினாங்களாம் அவங்க வாடிக்கையை கற்று நாய்ந்திருப்பார் உங்களுக்கு தேவனுடைய ஆலயமாக நீங்கள் காணப்படணும் அதில் தேவன் மகிமையை அனுப்பணும் அப்பொழுது அந்த ஆலயத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார் ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுத்து போடுவார் சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது மனதின் ஆழத்துல தொட்டு பார்த்து சொல்லுங்க இருதில் கை வைத்து சொல்லுங்க என் தங்கப்பன் மீது என கசப்பு தாய் மீது கசப்பு வேணாய்யா ஐயா அந்த கசப்பு